Friends, welcome to Evergreen Super Tips.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அவங்கள நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பயங்கரமான கொடூரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வாயு தொல்லை தான். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் வந்து கொலை பண்ணா கூட அதை ஒத்துக்குவான்பா, ஆனா கேஸ் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை கண்டிப்பா ஒத்துக்கிடவே மாட்டான். ஒரு கூட்டத்துல வந்து யாராவது வந்து கேஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு எல்லாமே என்ன பண்ணாங்க, திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. ஆனா ஒருத்தர் கூட நான் தான்ப்பா அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு வெக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாதான் வந்து அந்த கேஸை வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல பேர் இருக்க இடத்துல இந்த கேஸ் வந்துட்டா நம்ம எவ்வளவு தலை குனிஞ்சு ரொம்ப கேவலமா நினைக்கிறோமோ அந்த கேஸை வந்து எப்படி வந்து சரி பண்ண போறோம். அந்த கேஸ் வந்து ஒரு சிலர் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நிறைய அந்த எப்படி சொல்றது, வயிறு வந்து மந்தமா இருக்கனாலையும் வயிறு உப்புனாலையும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கேஸ் வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்கும். இந்த கேஸை வந்து நம்ம வராம எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பயனுள்ள அந்த வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதுல நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் நம்மள நிறைய பேர் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கும் வீடுகளே. இந்த பிரச்சனையை சரி பண்ண நான் அருமையான ஒரு ரெண்டு டிப்ஸ் சொல்ல போறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த ரெண்டு டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம எந்த ஒரு இடத்துலயும் நம்ம வந்து தலை நிமிர்ந்து உட்கார்றதுக்கு ஒரு அருமையான ஒரு இதா இருக்கும்.
வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேர் நம்ம சந்திச்சுட்டு இருக்க பிரச்சனை வந்து அந்த வாயு தொல்லை தான். அந்த வாயு தொல்லையை எப்படி நம்ம நிரந்தரமா ஓட ஓட விரட்ட போறோம், அதுவும் பத்தே நிமிஷத்துல எப்படி ஓட ஓட விரட்ட போறோம் அப்படின்னு தான் நான் பார்க்க போறோம். இது வந்து நான் ரெண்டு டிப்ஸ் தான் சொல்ல போறேன். அந்த ரெண்டு டிப்ஸ்ல உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கோ அது வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெண்டு டிப்ஸுமே பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இயற்கையானது. ஏன்னா அந்த வாயு தொல்லைக்காக பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா டானிக் குடிக்கிறது, மருந்து மாத்திரை சாப்பிட்றதுன்னு சொல்லி எவ்வளவோ வந்து நம்ம காசு செலவழிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. எதுக்காக நம்ம இவ்வளவு மெனக்கெடுறோம்னா அந்த பயம் தான். அந்த நாலு பேர் ஒரு ஃபங்க்ஷன்லயோ இல்லை ஒரு ஆஃபீஸ்லயோ இருக்கும்போது அந்த கேஸ் வந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி திரும்பி பார்ப்பாங்க. அது வந்து ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கும்னு நினைப்போம். நீங்க முத அந்த மாதிரியான கவலைகளை முத தூக்கி எறிங்க. ஏன்னா மனிதனுக்கு இயல்பா எப்படி தூக்கம், பசி, ஏப்பம், தண்ணி தாகம் எடுக்கிறது, இந்த மாதிரி இயல்பான செயல்கள் வருதோ அதே மாதிரிதான் இந்த வாயுமே. வாயு வந்து எப்பயுமே நம்ம உடலை விட்டு பிரிஞ்சா மட்டும்தான் நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அந்த கேஸ் உள்ளவே தேங்கி தேங்கி இருந்தாதான் அந்த தொப்பை விழுறது, செரிமானம் நடக்காம ஒரு மாதிரி வயிறு மந்தமா இருக்குன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கேஸ் வந்து வெளியேறினாலே போதும், நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதுலயும் ஒரு சிலருக்குலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வந்து வெளியேறதும் ஒரு கஷ்டமான ஒரு செயலா தான் இருக்கும். அந்த மாதிரியான வாயு தொல்லையை எப்படி வந்து ஈஸியா வீட்டுல இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை வச்சு கண்ட்ரோல் பண்ண போறோம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, ரெண்டு ஸ்டெப்புமே காலையில வெறும் வயிற்றுல குடிக்கிற ஸ்டெப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து மோர். எப்பயுமே மோர் நம்ம வீட்டுல இருக்கும். கண்டிப்பா இல்லைன்னா கூட நீங்க கடைகள்ல வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பேக்கெட் மோரோ தயிரோ பாலோ வந்து எப்பயுமே பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பாக்கெட்ல வர ஐட்டம்ஸ் எல்லாமே கெட்டு போகக்கூடாது, புளிப்புத்தன்மை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சில வந்து கெமிக்கல்ஸ் வந்து கலப்பாங்க. அந்த மாதிரியான பொருட்களை நீங்க கண்டிப்பா தவிர்த்துருங்க. பசும் பால் வாங்கி வீட்டுல நல்லா காய்ச்சி நைட்டு உர ஊத்தி வைங்க. உர ஊத்தி வச்சு தயிரை நல்லா காலையில கடைஞ்சியோ இல்லைன்னா மிக்சியில போட்டு அடிச்சாலோ வந்து நல்ல ஒரு நயமான ஒரு மோர் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அந்த மோரை நல்லா ஒரு டம்ளர் நம்மூரை நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா நம்ம வாயு பிரச்சனைக்காக இந்த மோர் சாப்பிடும்போது காஃபி டீ எதுவுமே குடிக்காதீங்க. நல்லா ஒரு டம்ளர் மோர் எடுத்து அதுல என்ன செய்யணும்னா ஒரு ஸ்பூன் பெருங்காயம், நல்ல பெருங்காயமா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா கண்ட கண்ட பெருங்காயம்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா கட்டி பெருங்காயம்னு சொல்லி கடைகள்ல விற்கும், இந்த நாட்டு மருந்து கடைகள்லாம். அதை கட்டி பெருங்காயம் வாங்கி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ஒரிஜினலா இருக்கும். ஏன்னா அந்த தூள் பெருங்காயத்துலலாம் பாத்தீங்கன்னா ஒரு சில விதமான கெமிக்கல்ஸ் வந்து கலப்பாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. கட்டி பெருங்காயம் வாங்கி நல்லா தட்டி டப்பால போட்டு மூடி வச்சுக்கோங்க. காலையில இந்த மோர்ல வந்து ஒரு ஸ்பூன் பெருங்காயம் மட்டும் கலங்க. கண்டிப்பா சால்ட் யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்காக தான் நான் அடிச்சு அடிச்சு சொல்றேன், சால்ட் யூஸ் பண்ணாதீங்க. மோர்ல இந்த பெருங்காயத்தை மட்டும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கரைஞ்ச உடனே இந்த மோர் அப்படியே மட மட மடன்னு குடிச்சிருங்க. இந்த மோரை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது குடிச்சாலே போதும், உங்களுக்கு அந்த வாயு பிரச்சனை அடுத்து வரவே வராது. நீங்க வந்து ஆஃபீஸ் போனாலும் நம்ம கேஸ் வந்துரும்னு சொல்லி நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். அதனால இது வந்து நீங்க பயன்படுத்தலாம். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லவங்கப்பட்டை. பொதுவாக இது வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகள் ஈஸியா கிடைக்கக்கூடிய விலை மலிவான ஒரு மருத்துவ பொருள் தான். இந்த லவங்கப்பட்டையை சும்மா கொஞ்சம் வாங்கிட்டு வந்து டப்பால போட்டு வச்சுக்கோங்க. இதையும் என்ன செய்யணும்னா காலையில நல்லா தண்ணியை கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு டம்ளர் வேணும்னா நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி வைங்க. தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இந்த லவங்கப்பட்டையை நல்லா கொஞ்சம் மட்டும் அதில் நல்லா இது பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு டம்ளரா வத்தணும். அந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து நமக்கு ஒரு டம்ளரா நல்லா வத்தின உடனே நல்லா அதை ஃபில்டர் பண்ணிடுங்க. ஃபில்டர் பண்ணால் அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறிடும், ஒரு மாதிரி தேன் கலர்ல மாறி இருக்கும். அதை ஃபில்டர் பண்ணி அதுல ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தேன் கலக்கணும். சுகரோ நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எதுவுமே கலக்காதீங்க. கண்டிப்பா தேன் தான் கலக்கணும். தேன் இல்லை அப்படின்னா நீங்க அப்படியே கூட குடிச்சிடலாம், வேற எதுவுமே கலந்துடாதீங்க. தேனை நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா கலந்து விடுங்க. ஹீட்டா இருக்கனால தேன் உங்களுக்கு வந்து டக்குன்னு இலகிரும். தேனை கலந்துட்டு இதை மட மடன்னு அப்படியே அந்த சூடு பொறுக்க பொறுக்க குடிச்சு விட்டுருங்க. குடிச்சிட்டு கண்டிப்பா காஃபி டீ எதுவுமே குடிக்காதீங்க. இதே மாதிரி குடிச்சாலும் உங்களோட வாயு தொல்லை வந்து ஈஸியா கண்ட்ரோல்ல சூப்பரா வந்துடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் ரெண்டு வந்து சொல்லியிருக்கேன், ரெண்டு விஷயம் ரெண்டுமே காலையில வெறும் வயித்துல பண்ற விஷயம் தான். ரெண்டுமே ஈஸியா கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டுல வந்து உங்களுக்கு எது ஈஸியா இருக்குமோ அதை நீங்க பண்ணாலே போதும், உங்களோட வாயு தொல்லை அப்படின்ற இது உங்களுக்கு வாழ்க்கையில என்னைக்குமே வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நூறு சதவீதம் முற்றிலும் இயற்கையான சூப்பரான ஹோம் ரெமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.